நம்ம VV Tex வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே soft silk sarees. ஒரு ராமா கிரீன் மாதிரியான ஒரு கலர். இதோட பல்லு பார்த்தோம்னா சாரீ வந்து ஃபுல்லாகவே இந்த மாதிரி இருக்கும். இப்போ பட்டு சாரீ வேணும், அது வந்து ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கணும் பார்த்தோம்னா சாரீ ஃபுல்லாவுமே இந்த மாதிரி பேட்டர்ன் தான் வரும். இது ஜஸ்ட் டவர் பேட்டர்ன் மாதிரியே குட்டி குட்டியாக கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்ன் வந்து நமக்கு ரொம்ப உடுத்தாம ரொம்ப அழகா இருக்கும். இப்போ ட்ரெண்டியா போயிட்டு இருக்கு. இது மாதிரி குட்டி குட்டி பேட்டர்ன் உள்ளதுதான் இப்போ ரொம்ப ட்ரெண்டியா போயிட்டு இருக்கு. இதோட பல்லு பார்த்தீங்கன்னா இது மாதிரி ரொம்ப மைனூர் டிசைன்ஸ் தான் இருக்கும். ரொம்ப high range pure silk sarees wear பண்ணோம்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரியான லுக் கொடுக்கும். இதெல்லாம் ட்ரெண்டியான silk sarees. இப்போ இது பார்த்தோம்னா இதுதான் இதோட பிளவுஸ். கான்ட்ராஸ்ட் தான் வரும். இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் வரும். இங்க நம்ம வந்து முடி போட்டுக்கணும். இந்த இடத்துல வந்து முடிச்சு போட்டுக்கணும். பட்டு சாரிக்கு முடிச்சு போட்டிருப்போம்ல அந்த மாதிரி. இது வந்து ரெட்டப்பெட் பார்டர், ரெண்டு சைடுமே கொஞ்சம் பெரிய பார்டர், ரெட்டப்பெட் பார்டர் வந்துருக்குது. இது இல்லாம அதனால ஜரிகை ரொம்ப இல்லாததுனால உங்களுக்கு உறுத்தவும் உறுத்தாது நமக்கு. சாரி ஃபுல்லாவுமே இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் தான் வரும். இதுல இன்ஸ்டா ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுல நிறைய ரிவ்யூஸ்லாமும் வந்திருக்கு. அவங்களுடைய ஃபீட்பேக் வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு. கஸ்டமர்ஸ் எல்லாருமே இதுக்கு நல்ல ஃபீட்பேக் கொடுக்குறீங்க. ரொம்ப thanks எல்லாருக்குமே. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா இது வந்துட்டு ஒரு எல்லோ கலர் சாரி. எல்லோனா இது கிரீனிஷ் எல்லோவா இருக்கு. அந்த மாதிரியான ஒரு கலர் காம்பினேஷன்ல இருக்கு. இது பார்த்தோம்னா கலர் காம்பினேஷன் இப்படிதான் வரும். இது வந்து ஜரிகை பார்த்தோம்னா ஒரு பிரவுன் கலர் டிஃப்ரெண்டான ஒரு ஜரிகை இது. இதுவுமே நல்ல ஃபாஸ்ட் மூவிங்ல போற மாதிரியான ஒரு பேட்டர்ன் தான். இந்த ஜரிகையுமே நிறைய பேர் விரும்பி எடுக்கிறீங்க. இதுதான் இதோட முந்தி. இது எப்படின்னா பளிச்சு பளிச்சுன்னு ரொம்ப இல்லாம மைல்டா இருக்கும் இந்த பிரவுன் ஜரிகை. இது இதோட பிளவுஸ் உள்ள கான்ட்ராஸ்ட்ல நல்ல டார்க் கிரீன்ல வந்துருது. இதுல வந்து பார்டர் பார்த்தோம்னா சின்ன ஒரு பார்டர், சேம் கான்ட்ராஸ்ட் கிடையாது, சேம்லயே வந்துடும் பார்டர். சின்ன சக்கரா புட்டாஸ் மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய புட்டாஸ் வரும். இது ஒரு டிஃப்ரெண்டான பேட்டர்ன் தான் இது. நெக்ஸ்ட் ஒரு சாரீ பார்த்தோம்னா இதுவுமே நிறைய பேர் வந்துட்டு இந்த மாதிரி சின்ன பார்டர் இப்போ ட்ரெண்டிங்காக நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. அதனால எந்த பேட்டர்னுமே கொண்டு வந்திருக்கோம். ஒன்னொன்னுமே யூனிக்கா இருக்கும். ஒன்று பார்த்த மாதிரி இன்னொன்று இருக்காது. அதிகமாக போனால் ரெண்டு கலர் அப்படிதான் ஒரு ஒரு பேட்டர்ன்லையுமே நம்ம கொண்டு வருவோம். ஏன்னா ஒரு ஒரு சாரியுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்ற கான்செப்ட்ல தான் கொண்டு வந்திருக்கோம். இப்போ இது பார்த்தோம்னா இதோட ரெண்டு சைடுமே சின்ன பார்டரு, அந்த சைடுமே சின்ன பார்டர், இந்த சைடு சின்ன பார்டர். இது கொஞ்சம் ட்ரெண்டியாக போயிட்டு இருக்கு.
இதில் வந்துட்டு நீட்டாக இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர், அப்புறம் ருத்ராட்சா, மேங்கோ, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்குது. ஒரு நல்ல பெரிய காஸ்ட்லியான ஒரு பட்டு சாரி, சுத்த பட்டுல இது பண்ணுவோம் அந்த மாதிரியான பேட்டர்ன். இதுதான் அதோட பிளவுஸ். கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் பிட் வந்துடும். இது நம்ம முடி போட்டுக்கணும். எல்லாமே முடி போட்டுக்கிற மாதிரி தான் வரும். இதுல கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் பிட் கான்ட்ராஸ்ட்ல தான் வரும். இதுல சாரி ஃபுல்லாவும் பார்த்தோம்னா இப்படி வரும். சேம் இது வந்து ஃபுல்லாவுமே வரும். கொஞ்சம் தூரம் வந்துட்டு அந்தாண்ட வருமா அந்த மாதிரி டவுட்லாம் நிறைய பேருக்கு வரும். அப்படி கிடையாது. இது இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக வரும். இதெல்லாம் கொஞ்சம் ப்ரீமியம் ஹை ரேஞ்சில் உள்ளது. சாரி ஃபுல்லாவுமே இந்த டிசைன்ஸ்லாம் வரும். நல்ல ஒரு ஃபங்க்ஷன், மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ற மாதிரி தான் இருக்கும் இந்த சாரீஸ் எல்லாமே. இது பார்த்தோம்னா இதுவுமே ஒரு டிஃப்ரெண்டான பேட்டர்ன். இது மேக்ஸிமம் எங்குமே இந்த கலர் காம்பினேஷனே ஃபர்ஸ்ட் எங்குமே பார்த்துருக்க முடியாது. இது வந்து எல்லா ஸ்கின் டோனுக்குமே நல்லா டார்க்காக உள்ளவங்க, லைட்டாக உள்ளவங்க, எல்லா ஸ்கின் டோனுக்குமே இது வந்து ரொம்ப அழகா இருக்கும். இந்த கலர்லாம் எங்குமே டக்குன்னு கிடைக்காது. இந்த கலர் காம்பினேஷன் எப்பவுமே கிடைக்காது. இந்த காம்பினேஷனே ரொம்ப அழகா இருக்கு. இதுல பார்த்தோம்னா செல்ஃப் ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனா இருக்கு இல்லையா? இது வந்து டியூயல் டோன் வருது. இதுல பர்பிள் கலர் பார்டரும் முந்தியும் பிளவுஸுமே சேம் பர்பிள் கலர். இது பார்த்தோம்னா ஒரு கோல்டுலயே பளிச்சு கோல்டு இல்லாமல் நார்மல் கோல்டு சில்வர் ரெண்டுமே மாற்றி மாற்றி ரவுண்டு, அப்புறம் வைர ஊசி பேட்டர்ன் எல்லாமே மிக்ஸ் ஆன மாதிரியான ஒரு கலர் காம்பினேஷன். ரொம்ப அழகா இருக்கு இந்த சாரீ. டக்குன்னு பார்த்தா எல்லாருக்குமே இந்த சாரீஸ்லாம் ரொம்ப பிடிச்சி போயிடும். சாரியே வியர் பண்ணாதவங்க கூட இந்த சாரீ பார்த்தாக்கா பிடிக்கும். அந்த மாதிரியான சாரீஸ் இது எல்லாமே. அதுவும் வியர் பண்ணாங்கன்னா இன்னுமே அந்த ஆசை வந்து ரொம்ப அதிகமாக தான் ஆகும். ஏன்னா எல்லாருமே பார்க்குறவங்கலாம் நல்லா இருக்கு, எங்க எடுத்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இந்த ஃபீட்பேக் சொல்றீங்க. எல்லாருமே வந்து கேட்குறாங்க, எங்க எடுத்தீங்கன்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டுன்னு. இது ஒரு ரெட் கலர். ரெட்டு எப்பவுமே ஒரு அழகான ஒரு கலர். அது இது red with navy blue. Red வந்து பார்ட்டி வரணும் போது ரெட் வந்து அடிச்சுக்கவே முடியாது, இந்த மாதிரி இருக்கும். இதுல குட்டி குட்டி மேங்கோ, அப்புறம் ஒரு சின்ன கோபுரம் மாதிரியான ஒரு டிசைன், பெரிய பார்டரு, ஒரு சைடு சின்ன பார்டரு. இதுல வந்துட்டு நேவி ப்ளூ பிளவுஸ் பீட்டு இங்க நம்ம முடிச்சு போட்டுக்கணும், இந்த மாதிரி இருக்கும். சாரி ஃபுல் வியூ பார்த்தோம்னா இப்படி வரும். இந்த பேட்டர்ன்லாம் ரொம்ப ட்ரெண்டியான பேட்டர்ன். இதெல்லாம் குட்டி குட்டி சாஃப்டான சாரி, அதுல குட்டி குட்டி புட்டாஸ், பைரவசி பேட்டர்ன், 1000 புட்டா, இந்த மாதிரிலாம் சொல்றோம். இதெல்லாம் ரொம்ப ட்ரெண்டியா இப்போ வந்து ட்ரெடிஷ்னல் இப்போ ட்ரெண்டியா போயிட்டு இருக்கு. அந்த மாதிரியான பேட்டர்ன்ஸ் தான் இது எல்லாமே. இதுவுமே ஒரு டிஃப்ரெண்டான colour combination, purple with royal blue, royal blue with purple, டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்பினேஷன். எல்லா சாரியுமே இதுல அப்படிதான் இருக்கும். ஒன்று ஒண்ணுமே யூனிக்கா இருக்கும்.
இதோட பல்லு பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இது சில்வர் ஜரினும் சொல்ல முடியாது, கோல்டுன்னு சொல்ல முடியல. ஆனால் ஜரிகை வந்து ரொம்ப நைஸா இருக்கு, உறுத்தாத அளவுக்கு நைஸா இருக்கு. சாரி எவ்வளோ சாஃப்டா, நம்ம வந்து எப்படி சாரியை பொறுத்த வரையும் சாஃப்டா இருக்கணும் அப்படின்னு நம்ம ஒன்று ஒண்ணுமே கொண்டு வர மாதிரி இந்த ஜரிகையுமே அவ்வளோ சாஃப்டா இருக்கும். சாஃப்டான ஒரு ஜரிகையில வருது. இதோ இருக்கு பாருங்க. இதுதான் இதோட, இது சாஃப்டா இருக்கிறதுனால நமக்கு டக்குன்னு கசங்க. இப்ப காட்டுக்குள்ளே தெரியும் உங்களுக்கு எவ்வளவு சாஃப்டா இருக்குன்ட்டு. எனக்கு அந்த மடிப்பு கூட கஷ்டமா இருக்கு, அந்த மாதிரியான சாஃப்ட் இது. இதுதான் இதோட பிளவுஸ், கான்ட்ராஸ்ட்ல வந்துடும். பல்லு பாருங்க எவ்வளவு அழகான ஒரு பல்லு இது, ரெட்டப்பெட் பார்டர். நெக்ஸ்ட் ஒன், இன்னொரு சில பேர் என்ன கேட்டீங்கன்னா, நமக்கு வந்து சாரி ஃபுல்லா பிளைன் வேணும், பார்டர் மட்டும் இருக்கணும், பிளவுஸ் டிசைன் வேணும். இந்த என்கொயரியும் நம்ம கிட்ட நிறைய வந்துச்சு. அதனாலதான் நம்ம கொண்டு வரோம். இதுல வந்து இதுலயுமே கொஞ்சம் சாரீஸ் இருக்கு. நான் ஒரு கலர் மட்டும், எல்லாத்தையும் நம்ம வீடியோல காட்ட முடியாது இல்லையா, அதனால ஒரு கலர் மட்டும் காட்டுறேன். இருக்கு பாருங்க. இதுதான் இதோட பல்லு. பல்லுமே இது வந்து நெவி ப்ளூ கலர், நெவி ப்ளூல ரெட் மரூன், ரெட்டும் மரூன் மிக்ஸ் ஆன மாதிரியான ஒரு கலர். அதுல வந்துட்டு பல்லு ரொம்ப கிராண்ட் பல்லுவா இருக்கும். இதோட முந்தி வந்து ரொம்ப கிராண்டா இருக்கும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா இங்க பாருங்க அவ்வளோ அழகா இருக்கும் பிளவுஸ். இது வந்து பிளைன் சாரிக்கு இந்த பிளவுஸ் போடும்போது அவ்வளோ அழகா இருக்கும். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இந்த சாரீஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு நமக்கு ஹை மெசேஜ் பண்ணுங்க, உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் சென்ட் பண்ணுவோம். நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாவுமே டோர் டெலிவரி உண்டு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை நீங்கள் உடனே உடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.